எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மனிதர்களை நம்பும் நாம் இறைவனை நம்பாதது ஏன்? நான் வந்து இந்த ஞான மனனம் பண்ணும்போது எனக்கு இந்த ஒரு பாயிண்ட் தோணிச்சு, அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்றது தான் இந்த வீடியோ. மனிதர்களை நம்ப எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்போ என்னோட பிறவியில், இந்த ஒரு பிறவியில் அஞ்சு வயசுக்கு கீழே என்ன நடந்தது அப்படின்னு எனக்கு ஞாபகம் இருக்காது. கரெக்டாக இது மாதிரி தான் எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். அப்போ அஞ்சு வயசு கீழே என்னெல்லாம் நடந்ததுன்னு யார் எனக்கு சொல்லணும்? எங்கள் அப்பா அம்மா தான் சொல்லணும். அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க? நீ அந்த டைம்ல ரொம்ப சேட்டை பண்ண, கலாட்டா பண்ண அப்படின்வாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? ஓ அப்படியா அப்படின்னு கேட்போம். ஏன்னா நமக்கு தெரியாது. ஆனால் அப்பா அம்மா சொல்கிறத நம்புவோம். ஏன்னா சொல்கிறது அப்பா அம்மா, கரெக்டா? அடுத்தது, நம்ம தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நிகழ்வு வீட்லேயோ பக்கத்துலேயோ தான் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிகழ்வு தூங்கி எழுந்ததுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க வந்து சொல்லணும், இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஏன் தெரியல, நம்ம நல்லா தூக்கத்தில் இருந்ததுனால. இது ஒரு அனுபவம் சொல்ல பாருங்களேன். ஒரு வாட்டி எங்கள் அப்பா அம்மா, அக்கா, தம்பி எல்லாம் கேரளாவுக்கு போயிட்டாங்க. என்னை மட்டும் வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் இருக்கிறது அப்போ வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருந்தோம். நேர் எதிரில் வேற ஒரு வீடு இருக்குது. அவங்க தான் எனக்கு உணவெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ராத்திரி நான் மட்டும்தான் இருக்கேன் என் வீட்டில். நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அந்த டைம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கத்து வீடுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த பூனைலாம் வளர்க்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அந்த பூனை குட்டி போட்டிருக்கு. இந்த குட்டிகளை சாப்பிட்றதுக்காக ஒரு நல்ல பாம்பு வந்துச்சு அவங்க வீட்டுக்கு. இத்தனைக்கும் எங்கள் வீடெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், நானும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான், அவங்களும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தான். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பூனை குட்டியை சாப்பிட்டுச்சு. இவங்க இருட்டில் பாத்ரூம் போகும்போது லைட், அந்த சவுண்டு உஸ் உஸ் உஸ்ன்னு சவுண்டு கேட்குது. இதுக்கு லைட் போட்டு பார்த்துருக்காங்க. ஒரு ஓரத்தில் அது அப்படி இருக்குது. சாப்பிட்டு அந்த உண்டை மயக்கத்தில் அது இருக்குது. இவங்க மிரண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு போய் கூட்டம் வந்தாங்க. அம்பத்தூர், ஆவடி அந்த ஏரியா பக்கத்தில் போய் இதெல்லாம் நடக்கிறது எப்போ? ராத்திரி ஒரு மூணு நாலு மணிக்கு நடக்குது இந்த கதைலாம். விடிய காலையில் வச்சுக்கோங்களேன், அந்த டைம் நடக்குது. எனக்கு ஒன்றும் தெரியல, நல்லா தூங்கிட்டு இருக்கேன். காலங்காத்தால ஏழு எட்டு மணிக்கு மேலே நான் பக்கத்து டிஃபன் கொடுப்பாங்கல்ல, அப்படி போகும்போது அவங்க அந்த கதையை சொல்கிறாங்க. இப்போ நான் கேட்டேன், ஏன் நீங்கள் அந்த டைமில் என்ன எழுப்பலை அப்படின்னு. எதுக்குடா உன்னை பயப்படுத்தணும், நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்க, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை. அப்போ என்னாச்சு, ஒரு சம்பவம் நடக்குது, நமக்கு தெரியல. காரணம் நம்ம தூங்கிட்டு இருந்தோம். ஓகேவா? அப்போது பக்கத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, அப்போ நம்ம நம்புகிறோம், ஓகே இப்படி நடந்திருக்கு, ரைட்டு, அவங்க சொல்கிறாங்க உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு.
அடுத்தது, நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க, திடீர்னு பசி மயக்கம் வருது, ரோட்லேயே அப்படியே தோண்டு விழுந்துட்டீங்க. ரோட்டில் பார்க்குற யாரோ ஒருத்தர் வந்து தண்ணி தெளித்து சோடாலாம் கொடுத்து உங்களை எழும்ப வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். எழுந்த உடனே நம்ம ஃபர்ஸ்ட் பேசுகிற டைலாக் என்ன? எனக்கு என்ன ஆச்சு, நான் எங்கே இருக்கேன், இந்த டைலாக்லாம் நம்ம பேசுவோம். கரெக்டாக? அப்போ அந்த மக்கள் சொல்லுவாங்க, நீங்கள் நல்லா தான் சார் இருந்தீங்க, திடீர்னு மயங்கி வந்துட்டீங்க, நாங்கள் ஓடி வந்து பார்த்தோம், தண்ணி தெளித்தோம், சோடாலாம் கொடுத்தோம், நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இப்படி தான் இருந்தீங்க. அப்போ நமக்கு அது தெரியாது, இவங்க சொன்னதுக்கப்புறம் நமக்கு தெரியும். கரெக்டா? அதே மாதிரி யாருக்காவது வந்து ஒரு பெரிய இது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது உடம்பு சரியில்லாமல் கோமாலெல்லாம் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில வாரங்கள் கோமாலே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவருக்கு நினைவு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சொந்தக்காரங்க சொல்லுவாங்க, உனக்கு வந்து திடீர்னு கோமா வந்துச்சு, சில வாரங்கள் வந்து உனக்கு நினைவே இல்லாமல் இருந்தது, நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணோம், இந்த டாக்டர் தான் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அப்போ நம்ம அப்படியே அவங்கள வச்சு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். கரெக்டா? அப்போது இவங்க சொல்கிறத நம்ம நம்புகிறோம். ரைட்டு, நம்ம உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ கோமால இருந்தோம் போல இருக்கு, இவங்க தான் சொல்கிறாங்க, அது கரெக்டாக நம்புகிறோம். அடுத்தது உலகமே நம்பாத ஒரு விஷயம், அப்புறம் நம்ம நம்ம தூங்கும்போது நமக்கு கொரட்டை விடுற பழக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது நமக்கு தான் தெரியாது நம்ம கொரட்டை விடுறோம்னு. இப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து நீ கொரட்டை விடுற அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். ஏன்னா அது நமக்கு தெரிய மாட்டோம் தூக்கத்தில் நடக்கிறதுனால. அவன் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்கவங்க நைட்டு தூங்கும்போது கொரட்டை வருதுன்னா அது வீடியோ எடுத்துருவாங்க. அடுத்த நாள் கிளம்புற அந்த வீடியோ ப்ளே பண்ணி காட்டுவோம் பாரு அப்படின்னு. அது பார்க்கும்போது நமக்கே தெரியும், ஓஹோ நமக்கு இந்த பழக்கம் இருக்குதா அப்படின்னு. ஏன்னா நம்ம பழக்கம் தான் அது, அது அவங்களும் தூங்க விட மாட்டேங்குது. ஆனால் அப்படி ஒரு பழக்கம் நமக்கு இருக்கு, நமக்கு தெரியாத காரணம் நம்ம தூக்கத்தில் நடக்கிறதால. ஓகே, இந்த எக்ஸாம்பிள் நான் எதுக்கு சொல்றேன், இதே பிறவியில நடக் நமக்கு நடந்த சம்பவங்கள் தான், ஆனால் நமக்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம சுற்றி இருக்கவங்க நமக்கு சொல்ல வேண்டியிருக்கு, அவங்க சொன்ன உடனே நம்ம ஏற்றுக்கிறோம். கரெக்டா? ஸோ மனிதர்கள் சொல்றதை நம்ம நம்புறோம், ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க, போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்துக்கிறோமா இல்லையா? இது வரைக்கும் மனிதர்கள் சொல்றதை நம்புறதை பத்தி நம்ம சொல்லிட்டோம். இறைவன் கிட்ட வரும். இறைவன் தான் இந்த ராஜயோக நாலேஜை சொல்லித்தராரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சொல்றது என்ன, நம்ம எல்லாரும் ஒரு உயிர், புருவத்தின் மத்தியிலிருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம் அப்படின்றார். இது சயின்ஸ் எங்கேயுமே சொல்லலை. உடனே நம்ம கேள்விதான் கேட்குறோம், இது என்னைக்கோ ஒத்துருந்துருப்பாங்களே, சயின்ஸ் சொல்லலையே, இங்க ராஜயோகத்தில் மட்டும் புதுசாக சொல்றாங்களே, உடனே கேள்விதான் கேட்குறோம். சாட்சாத் பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இது ஒரு கல்பம், ஐயாயிரம் வருஷ கதை. நம்ம என்ன சொல்றோம், நீங்க என்ன கதை விடுறீங்க, ஐயாயிரம் வருஷம் யார் சொன்னது அப்படின்னு யாரை கேள்வி கேட்கிறோம்? இறைவனையே கேள்வி கேட்கிறோம். அவர் சொல்றாரு, இது நாலு யுகங்களாக பிரிக்கப்பட்டது.
சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர, கலியுகம்னு இருக்கு. ஒவ்வொரு யுகமும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷம் அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. நம்ம என்ன பண்றோம்? பக்தியில யாரோ எழுதி வச்சதெல்லாம், ஓகே, சாது சன்னியாசிகள் எழுதி வச்சதெல்லாம் நம்பி கலிகாலமே நாற்பதாயிரம் வருஷம் இருக்குது. நீங்க என்னன்னா மொத்த கல்புமே ஐயாயிரம் வருஷம்னு சொல்றீங்க. எதை வச்சு டிஃபெண்ட் பண்றோம்? பக்தியில யாரோ எழுதின டெக்ஸ்ட்டை வச்சு பரமாத்மா சொல்றத கேள்வி கேட்கிறோம். பரமாத்மா சொல்றாரு, நீங்க போன அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபரத்துல இருபத்தொன்னு பிரிவு எடுக்கிறோம், கலியில நாற்பத்தி ரெண்டு பிரிவு எடுக்கிறோம், அப்படி அறுபத்தி மூணு ஜென்மம் நீங்க பக்தி பண்ணதுனால தான் நீங்க ராஜயோகம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு பரமாத்மா ராஜயோகத்துல சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்? நான் அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணன்றதுக்கு என்ன ப்ரூஃப்? நீங்க ராஜயோகியா இருக்கிறது தான் ப்ரூஃப். இது யார் சொல்றா? பரமாத்மா சொல்றாரு. ஆனா நம்ம பரமாத்மாவே கேள்வி கேட்கிறோம். ஆனா இந்த பூமியில இந்த பிறவியில நம்ம வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயம் நமக்கே தெரியாத போது நம்ம அப்பா அம்மா சொன்னாலோ அக்கம் பக்கத்துல இருக்கான்னு சொன்னாலும் அப்படியே நம்ம நம்ப தெரிஞ்ச நமக்கு சாட்சாத் படைச்சவன் சொல்றது ஏன் கேட்க முடியல, ஏன் நம்ப முடியல? ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா இருக்குல்ல. ஆனா அப்படிதான் இருக்கும். நம்ம இறைவன் சொன்னா மட்டும் ஏன், எதுக்கு, எப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிறோம். ஆனா நம்ம வாழ்க்கையில இந்த பிரிவுல நடந்த சில விஷயங்கள் நம்ம அப்பா அம்மா சொன்னா போதும், நெய்பர்ஸ் சொன்னா போதும், இல்ல ஹிஸ்டாரியன் சொன்னா போதும், அதெல்லாம் அப்படி கண்மூடித்தனமா நம்பிடுவோம். ஆனா இறைவன் சொன்னதுதான் நம்ம வந்து கேள்வி மேல கேள்வி, கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். எப்படிப்பட்ட பிறவியா இருக்கும் பாருங்களேன். இப்ப நம்ம வந்து கொஞ்சம் சீரியஸா சிந்திக்கணும். சொந்த அப்பா அம்மா சொல்றாங்க அஞ்சு வயசு கீழே இப்படிதான் நடந்ததுடா அப்படின்னு சொல்றாங்க. ஆத்மாவின் தந்தை என்ன சொல்ற, நீ தம்பி நீ தான் இவ்வளவு பிரிவு எடுத்துட்டு வந்திருக்க, நீ தான் பல பிரிவுகளை பார்த்து இந்த பிரிவுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்றாரு. அதை நம்ம ஒத்துக்க மாட்டோம். நம்ம கர்ம பிலாசபி படி தப்பு பண்ணதுனால அனுபவிக்கிறீங்க, கரெக்டா? இந்த மன்மனா பவ அப்படின்ற வார்த்தையை, மன்மனா பவனா தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு செய்யறது. இது பகவத்கீதையிலையும் இருக்கு. வேத வியாசர் எழுதின பகவத்கீதையில ரெண்டு இடத்துல வருது. ஆனா அந்த மன்மனா பவக்கு பெரிய விளக்கம்லாம் தெரியாது. மனசால அப்படின்னு அந்த மாதிரி தான் ஐடியா வரும், வேற எதுவும் அதுக்கு அர்த்தம் கொடுக்க முடியாது. ஆனா இறைவன் என்ன சொல்ற, நீ ஆத்மாவென புரிந்து தெரிந்து உணர்ந்து அப்பாவை ஆத்மாக்களின் தந்தையே இறைவனை, அவருடைய இயற்பெயர் வந்து சிவன், உலகம் அவர் அல்லா ஜொஹா காடுன்னு சொல்லுது, அவர் அன்பா நினைவு செய் அப்படின்னு சொல்றதுதான் மன்மனா பவ. இது நம்ம ஒத்துக்க மாட்டோம். என்ன புதுசா இருக்கு, கோயிலில் போய் கும்பிட்டா பத்தாதா, வீட்டில் இந்த சாமி கும்பிட்டா பத்தாதா, இப்படி உட்கார்ந்துட்டு இருந்து இப்படிதான் நினைவு பண்ணணுமா, இதெல்லாம் புதுசா இருக்கே. அப்ப இதுல இருந்து என்ன புரியுது? மனிதர்களை நம்ப தெரிஞ்ச நமக்கு இறைவனை நம்புற அளவுக்கு நம்ம ஆத்மால சக்தி இல்லை அப்படின்னு புரியுது.
அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இதில் ஹோம்ஒர்க் பண்ணால் நல்லது. ஓகேவா? இதை நான் ஞானம் பண்ணணும் பண்ணும்போது எனக்கு வந்த தாட்டு, ஓகேவா, அதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஒரு தகவல். பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வாணியில ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு விஷயம் சொல்றார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மாற்றம் வரணும்னா முக்கியமாக நீங்கள் ரெண்டு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்றார். ஒன்று யோகா, ஒன்று தூய்மை. யோகான்றது தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை நினைவு செய்யறது. யோகம்ன்றதெல்லாம் பெரிய வார்த்தைன்றார் பரமாத்மா. அதுக்கு நீங்கள் நினைவுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்பிளா அப்படின்னு சொல்றாரு. இது பண்ணணும். அடுத்தது வந்து தூய்மையாகணும். இதில் எண்ணம், சொல், செயல் மூலமாக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் தூய்மையாகணும். இந்த ரெண்டும் வராத வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றம் வராது அப்படின்னு பரமாத்மா சொல்றார். இதே பரமாத்மா தான் சொன்னாரு, இந்த நாலு விஷயம் பண்ணிடுங்க, டெய்லி சாவர வரைக்கும் பண்ணுங்க, நீங்க சத்தியுகத்துல முதல் நாள் வந்துடுவீங்க அப்படின்றார். அது என்ன? அமிர்த வேளையில இருந்து தந்தையை நினைவு பண்றது, அடுத்தது வாணி அன்னன்னைக்கு படிச்சிடுறது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்றது, ஸ்ரீனா உயர்ந்த மத்தனா வழி, அடுத்தது சேவை செய்யறது. ஓகேவா? அப்போ நான் யோசிச்சேன், இந்த அமிர்த வேலையை சரியா பண்றதுக்கு தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சோம். நிறைய வாட்டி சொல்லிட்டேன். வாணியை ஒழுங்கா படிக்கணுன்றதுக்கு தான் காலம்புற வாட்ஸ்அப் குரூப்ல ஆடியோ போடுறோம். அதே மாதிரி ஈவினிங் வந்து டெலிகிராமில் ஜூமில் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த யோகாக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம யோகா பண்ணுறோம், அமிர்த வேலை பண்ணுறோம். ஆத்மாக்கள் நம்மளை கூப்பிடுவாங்க அவங்க கஷ்டத்துக்கு. அப்போ உடனே இணைவர் கனெக்ட் பண்ணுறோம், அவருக்கு சக்தி கொடுப்பா, அது கொடுப்பா, இது கொடுப்பான்னு கனெக்ட் பண்ணுறோம். இதை எப்படி நம்மளும் பண்ணி அடுத்தவங்களையும் பண்ண வைக்கிறது அப்படின்னு யோசிச்சேன். அப்போதான் நம்ம எங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு சகோதரர் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் வந்து அந்த கரெக்ட் டைமுக்கு போடுவார். அது வந்து அவர் ஒரு சேவையாக பண்ணிட்டு இருந்தார். அப்போ யோசிச்சேன், சரி ஏன் நான் வந்து ஹானஸ்டாக சொல்கிறேன், இத்தனை நாள் வரைக்கும் வந்து இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து ப்ராக்டிஸ்லாம் பண்ணுறது கிடையாது. நான் அந்த டைம் நான் எப்போ பார்த்தாலும் ஃபோனில் தான் இருப்பேன் மோஸ்ட் ஆஃப் the time. அந்த டைம் பார்த்து டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியல, பண்ணதில்லை. இந்த சகோதரர் போட ஆரம்பிச்ச உடனே சரி ஏன் நம்ம இந்த இந்த டைம்ல ஏன் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் பார்க்கும்போது பண்ணுவோமே அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணேன். இதே பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள்ல ஒரு மணி நேரத்துல ஒரு மினிட் என்ன நினைவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன, ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறோம்னு வச்சுக்கோங்களேன். பாக்கி இருக்கிற நேரத்துல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மினிட் நினைக்கிறதுக்கு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை நம்ம கேட்டால் நல்லா இருக்கும்ல. அப்போ இதை நான் கன்சிஸ்டண்டா பண்ணணும்னா என்ன பண்ணணும்? அமிர்தேவோட கன்சிஸ்டண்டா பண்ண யூடியூப் வீடியோ போட ஆரம்பிச்சோம். வாணியை ஒழுங்கா படிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம், வாட்ஸ்அப் குரூப்பு, ஈவினிங் ஜூம் கிளாஸ்ன்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த யோகா வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் நான் ரெகுலராக பண்ணணும், ஒரு மினிட்டுக்கு அந்த ஒன் ஹவருக்கு ஒன் மினிட் பண்ணுற யோகா நான் பண்ணணும்னு என்ன பண்ணணும்?
நம்மளும் அடுத்தவங்கள பண்ண வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு சாஃப்ட்வேரை வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம். அந்த சாஃப்ட்வேரை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ப்ரோக்ராம் பண்ணிடுவோம். நமக்குன்னு சொந்தமாக வந்து ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. வாட்ஸ்அப் குரூப் வேறு, வாட்ஸ்அப் சேனல் வேறு. வாட்ஸ்அப்பில் பொதுவாக நீங்கள் உள்ள வந்தீங்கன்னா கீழே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சேட்டுன்னு ஒன்று இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ்னு ஒன்று இருக்கும். அந்த அப்டேட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ராஜயோகா விஸ்வ சேவான்னு போட்டிங்கன்னா அது வந்துடும், நீங்கள் சேர்ந்துடலாம். யாருக்காவது வரலன்னா ஃபாரின் கண்ட்ரியில் பண்ணுறவங்க சில பேர் வரல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அந்த லிங்க் அனுப்புவோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. அதில் இந்த ப்ரோக்ராம் பண்ணி ப்ரோக்ராம் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் போட்டுடுறோம். வந்துடுதா? நீங்கள் என்ன பண்ணலான்னா இதை கேளுங்க. டிராஃபிக் கண்ட்ரோல் சில பேர் வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் ஆப்பெல்லாம் வச்சு கேட்குறாங்க. கேட்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பழக்கம் இல்லாதவங்களுக்கு இது பண்ணுங்க. இப்போ நானும் பண்ணணும், அடுத்தவங்களையும் பண்ண வைக்கணும். இதுதான் பியூட்டி. நமக்கு எப்போ அது ஒழுங்காக வரும் தெரியுமா? சிஸ்டம் படி நான் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு அடுத்தவங்களுக்கு போ போடணும்னு வச்சுக்கோங்களேன், நான் விழிப்பாக இருக்கணும், அதை பார்த்துருக்கணும், அப்போ தான் போட முடியும் கரெக்டாக. ஸோ உடனே ஷேர் பண்ணிவிட்டு உடனே அதை கேட்க ஆரம்பிச்சிடுவேன். இப்படி பண்ண ஆரம்பிச்சேன். இப்போது நமக்குள்ளேயே அந்த டைம் ஃபைன் டியூனிங் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் யோகா பெட்டர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு இந்த வாட்ஸ்அப் சேனலில் சேர்ந்துருங்க. அந்த டைம் இருக்கிற பாட்டை நீங்கள் கேட்டுருங்க. நீங்கள் ஒரு அஞ்சு பத்து வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பீங்க. அது ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற குரூப்பில் இருக்குது. அந்த இதை செலக்ட் பண்ணோடனே செலக்ட் ஆனோடனே மேலே வந்து ஒரு அஞ்சு இது வரும். மூணாவது வந்து ஷேர் பண்ணுறது, அடுத்த குரூப்புக்கு ஃபார்வர்ட் பண்ணுறது. ஃபார்வர்ட் பண்ணுங்க, அந்த குரூப்புக்கு அது போயிடும். அதை பார்க்குற ஆத்மாக்கள் அவங்களும் மெடிடேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம மெடிடேட் பண்ணுறது நம்ம புண்ணிய கணக்குக்கு வந்துடும், நம்ம பாவங்கள் அழியும். நம்ம நாலு பேரை பண்ண வைக்கிறது வந்து நம்ம புண்ணிய கணக்கில் சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆரம்பிச்சே ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது. இது இன்றைக்கே வந்து ஒரு ஒரு டிராஃபிக் கண்ட்ரோலும் குறைஞ்சது நூறு பேராவது பண்ணுறாங்க அப்படின்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நமக்கு கிடைக்குது. ஓகே, இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்மளும் பண்ணுறோம், நம்ம ஒரு பத்து பேரை நூறு பேரை பண்ண வைக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இது வந்து என்னோட தனிப்பட்ட எஃபர்ட்லாம் ஒன்றும் கிடையாது, நிறைய பேர் சேர்ந்து பண்ணுறோம். நான் பண்ணுற எஃபர்ட் வந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணி அந்த சேனலில் போட வைக்கிறது. அது போடுறதும் ப்ரோக்ராம் தான். அந்த ப்ரோக்ராம் தேடி கண்டுபிடிச்சி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நம்ம பண்ணுறோம். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சகோதரர்கிட்டலாம் சொல்கிறோம், அவங்க சகோதர சகோதரிகிட்ட சொல்கிறோம், அவங்க அவங்க ஒவ்வொருத்தரும் இதை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே இந்த வாட்ஸ்அப் சேனலில் சேர்ந்துருங்க. அந்த டைமில் டிராஃபிக் கண்ட்ரோல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. உங்கள் வாட்ஸ்அப் சேனல் இது இருக்கு இல்லையா, ஸ்டேட்டஸ்லையும் வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக நான் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ கிளம்புறையும் ஈவினிங்கும் நான் தான் டிஃபன், எனக்கு டிஃபன் நான் பண்ணிக்கிறேன், சாப்பிட்றேன். ஆனால் சாப்பிடும்போது இறைவன் நினைவில் பண்ணுவாங்க, அந்த போகு வைப்பாங்க, அந்த மாதிரி கண கான்செப்ட்லாம் நான் பண்ணதில்லை.
இப்போ நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்னா, டிஃபனை வச்சுட்டு ஆக்சுவலாக நான் என்ன பண்ணுவேன்னா, டிவியில் நியூஸ் பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவேன். இப்படி தான் நான் பழக்கம் வச்சுருக்கேன். நல்ல பழக்கம் கிடையாது, ஆனால் அப்படி தான் நான் பண்ணுறேன். இப்போது நான் என்ன பண்ணிட்டேன்னா, சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஒரு போக் சாங், அதாவது சாப்பிடும்போது நினைவு பண்ண வேண்டிய அந்த சாங்கை ஒன்று ப்ளே பண்ணுவேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். அப்போ என்ன போகு பண்ண போகு வச்ச மாதிரி படைச்ச மாதிரி கணக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நியூஸ் பார்த்துட்டு சாப்பிட்ருவேன். இப்படி நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து பெட்டரான ஆத்மாவாக ஆகிட்டு இருக்கோம். பரமாத்மா சொன்னார் பார்த்தீங்களா, தூய்மை ஆகிறதுக்கும் யோகத்துலேயும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு. இப்போ யோகத்துக்கு நான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் என் கூடயே வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த யோகா கணக்கு நல்லா வந்துடும். பாருங்களேன், இப்போ காலங்காத்தால பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு நமக்கு அமிர்த வேளான்னு ஒரு ட்ராவல் இது இருக்குது, பாட்டு இருக்குது. அப்புறம் அஞ்சே முக்கால், அப்புறம் காலையில் ஏழு மணி, அப்புறம் பத்தரை, பன்னெண்டு, மாலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சரை, ஏழரை, ஒம்போதரை, இவ்வளோ வேறு டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ நீங்கள் இந்தந்த டைமுக்கு நினைவு பண்ணாவே ஒரு நாளில் நீங்கள் ரவுண்ட் ராபின்ல அங்கங்கே பண்ணிடுறீங்க. இது இல்லாமல் காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் எவ்ரி ஒன் ஹவருக்கு ஒன் மினிட்னு அந்த சாங் வந்துட்டு தான் இருக்குது அந்த குரூப்பில். அப்போ என்ன ஆகும்னா செக் பண்ணிட்டே இருக்கலாம். மாயை நம்மள என்ன பண்ணுதுன்னா, சிஸ்டம் விட்டு வெளியே போகிறது ட்ரை பண்ணிருக்கு. நம்ம என்ன முயற்சி பண்ணுறோம்னா, அந்த ஒரு ஒரு ஹவரில் ஒரு மினிட்டுக்கு நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம். இறைவனை நினை, இறைவனை நினைன்னு சொல்லி நம்ம ஞாபகப்படுத்திட்டே இருக்கோம். அப்போ இது ஒரு நல்ல சேவை அப்படின்னு தோணுது. நீங்களும் என்ன பண்ணலாம், இதில் ஜாயின் பண்ணி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் அதை வைங்க, இல்லை சில வாட்ஸ்அப் குரூப்பில் போடுங்க. அதனால என்ன ஆகும்னா நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.